பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதம் பற்றிய பதிவுகள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் ஆகும். அன்றைய மாதத்தில் பெருமாள் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அதுமட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்கும் சிறப்பான மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பெயர்ச்சியாகி தென்திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். மார்கழியை விட புரட்டாசியையே பெருமாளுக்குரிய மாதமாக பக்தர்கள் வணங்குகிறார்கள். அதோடு இது முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாளய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டிற்குரிய நவராத்திரி ஆகியவற்றை கொண்ட மாதமாகும். இதனால் இது வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் கருதப்படுகிறது. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் தெய்வீக வழிபாட்டு.